இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். இது வந்துட்டு குறிலா இருந்தாலும் நெடிலா இருந்தாலும் ஸ்ட்ரோக்குக்கு பிளேஸ் ஆனது காமன். அப்போது ஃபஸ்ட் பிளேஸில் நமக்கு விஷயம் வந்துச்சு, உச்சரிப்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கானது அபோவ் the லைனில் எழுதணும். அதாவது கோட்டுக்கு மேலே எழுதணும். ஸ்ட்ரோக் வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். கோடை எப்போவுமே டச் பண்ணி எழுதக்கூடாது. ரெண்டு கோடு இருக்குன்னா ரெண்டு கோடையும் ஜாயின் பண்ணி எழுதக்கூடாது. கொஞ்சம் கேப் விட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அபோவ் the line அப்படின்னா நம்ம கோட்டுக்கு மேலே இப்படியே நிப்பாட்டிடணும். இந்த கோடை வந்து நம்ம டச் பண்ணக்கூடாது. இப்போ டா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிப்பாட்டிடணும் பாதியோட. சா அப்படின்னா இப்படியே நம்ம நிப்பாட்டிடணும். ஸோ ஆ சவுண்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா இப்படி அபோவ் the line எழுதுவோம். இதுதான் அபோவ் the line. Next பாருங்கள், செகண்ட் பிளேஸாக வந்துச்சு உச்சரிப்பு அப்படின்னா ஆன் the லைனில் எழுதணும். அது குறிலாக இருந்தாலும் நெடிலாக இருந்தாலும் கோட்டின் மேல் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். கோட்டு மேலே அப்படின்னா கோட்டு மேலே எழுதணும். முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதி ஸ்ட்ரோக்கெல்லாம் என்ன பண்ணோம், அப்படியே டச் பண்ணி எழுதணும்ப்பா, கோடில் வந்து டச் பண்ணி முடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். இது வந்து செகண்ட் பிளேஸ், இது ஃபஸ்ட் பிளேஸ், இது செகண்ட் பிளேஸ். ஓகேங்களா? இது ஃபஸ்ட் பிளேஸ், இது செகண்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ்னு ஒன்று இருக்குது. தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா த்ரூ the லைனில் எழுதணும், கோட்டுக்கு கீழே எழுதணும். அதாவது கோட்டை வெட்டிக்கிட்டு எழுதணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை அப்படியே கோடை வெட்டிக்கிட்டு இப்படி எழுதணும். பி ஏதோ ஒரு விஷயம் வருது, பி டி சி இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா இந்த மாதிரி கோடை வெட்டிக்கிட்டு நம்ம எழுதணும். இது எப்படிலாம் எழுதலாம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் நல்லா தெளிவாக கிளாஸ் பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிக்க தெரியணும். அதே மாதிரி பிளேஸ் பிரிக்க தெரியணும். ஒரு ஸ்ட்ரோக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ பிளேஸ் நம்ம மேலே பார்த்துருக்கோம். First place, second place, third place. First பிளேஸாக நமக்கு உச்சரிப்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம on the line, sorry above the லைனில் எழுதுவோம். செகண்ட் பிளேஸ் அப்படின்னா on the line, third place அப்படின்னா த்ரூ the line. So இந்த மூணு பிளேஸுமே எங்கே தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்ட்ரோக்கில் தான் இருக்குது. அப்போ ஸ்ட்ரோக்கை ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யணும், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிரிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பிளேஸ் பிரிக்கலாம். பிரிச்சிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி தான் நீங்கள் பிரித்து ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறணும். இப்போ பா அப்படின்னா நல்லா ஸ்ட்ரோக் வந்து நல்லா பெருசாக போட்டு பிரிச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு பிளேஸ் வந்து எனக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக நான் பிரிச்சிருக்கேன். இப்போ பிரித்தோம் அப்படின்னா எப்போவுமே ஸ்ட்ரோக்குக்கு லெஃப்ட் சைடு இருக்க விஷயம் எப்போவுமே முன்னாடி, முன் பிஃபோர் நம்ம ஞாபகம் ஞாபகம் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரோக்குக்கு ஆஃப்டர் வர்றது பின், நம்ம பின்னு அதாவது பின்னாடின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு ஸ்ட்ரோக் போடுறோம், எழுதுறதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது முன்னாடி, ரைட் சைடில் இருக்குது பின்னாடி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் இருக்கு இல்லையா, ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் ஃபஸ்ட் பிளேஸ், நடுவில் இருக்கிறது செகண்ட் பிளேஸ், கடைசியாக முடிகிற இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் தேர்ட் பிளேஸ்.